Hello friends, இன்றைக்கி நம்ம மீன் வறுவல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவது நம்ம ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் நம்மளை மீன் fish fry நம்ம நினச்சோன்னா ஆட் பண்ணிக்கணும். மீன் வறுவல் பொடி ஆட் பண்ணிக்கணும். தொடர்ந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கணும். அடுத்ததாக நம்ம என்ன ஆட் பண்ணோம் அப்படின்னா மசாலா பொடி, அதாவது மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கணும். அடுத்ததாக நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கணும். சால்ட்டு நல்லா சேர்த்துக்கணும். பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு சேர்த்துட்டு அடுத்து முட்டையினுடைய அந்த வெள்ளை பகுதி, <clears throat> மஞ்சள் கருவில் வெள்ளை பகுதி, வெள்ளை கருவை என்ன செய்யணும், நல்லா அழகாக சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு எல்லா மசாலாவும் நல்லா அதில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா என்ன செய்யணும்னா அந்த மசாலா எல்லா மசாலாவும் அதில் சேர்ந்த அளவுக்கு என்ன செய்யணும், நல்லா அழகாக கலக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே நம்ம கலக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா தேவையான அளவு நம்ம வெள்ளைக்கருவை சேர்த்துட்டு மசாலா ஃபுல்லாமே என்ன செய்யணும், அதில் உள்ள ஆட் பண்ண மாதிரி நமக்கு நம்ம கலக்கணும். அடுத்தது என்ன பண்ணோம்னா நம்ம வெட்டி வச்ச மீன் துண்டுகள் என்ன செய்யணும்னா அந்த பவுலில் போட்டு தொடர்ந்து என்ன செய்யணும்னா அதை நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். அப்படி போது தான் அந்த மசாலா என்ன செய்யணும்னா அதில் மீனில் சேரும். மீனில் எந்த அளவுக்கு மசாலா சேருதோ அந்தளவுக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும்னா அரிசி மாவை அதில் ஆட் பண்ணிக்கணும். அரிசி மாவு எதுக்கு நம்ம இந்த மீனில் ஆட் பண்ணோம்னா இந்த அரிசி மாவு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நினச்சினோன்னா நம்ம அந்த அரிசி மாவை ஆட் பண்ணுறோம். அரிசி மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா மீன் நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா வந்து பிரியாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கணும். தொடர்ந்து நம்ம என்ன பண்ணோம்னா ரொம்ப அழகாக நம்ம நினச்சின்னா நல்லா நல்லா அழகாக நினச்சின்னா இந்த மீனை ஃபுல்லாகவே நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி கிண்டும் போது மசாலா ஃபுல்லாக அது நல்லா ஆட் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்ச நேரம் என்ன பண்ணோம்னா அந்த மீனோட என்ன செய்யணும்னா ஒவ்வொரு துண்டை எடுத்து நம்ம என்ன செய்யணும், காய வைக்கணும். ஆக்சுவலாக ஏன் நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னா அதில் தண்ணி ஃபுல்லாக என்ன செய்யணும், அதுலேருந்து வெளியேறணும். ஏன்னா மீனை நம்ம பொரிக்கும் போது தண்ணி தெறிக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் இதை ஊற வச்சுட்டோம்னா அந்த மசாலா கூட கொஞ்சம் என்ன செய்யும், நல்லா பிடிச்சிக்கிடும் அந்த மீனில். அதனால் அந்த மீன் நல்லா டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாக இருக்கும். அதற்காக என்ன செய்யணும், நம்ம ஒரு கொஞ்ச நேரம் என்ன செய்வோம், ஒரு 10 to 15 நிமிஷமோ இல்லை 20 நிமிஷமோ என்ன செய்யணும், நம்ம எந்த அளவுக்கு ஊற நம்ம காய வைக்கணும் அந்த நேரம் நினச்சின்னா அந்தளவுக்கு அதை மீன் நினச்சின்னா எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது நல்லா நம்ம மசாலா நல்லா அதில் ஃபிட்டான பிறகு நல்லா சேர்ந்த பிறகு நம்ம நினச்சின்னா அதை பொரிக்க நம்ம ஆரம்பிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ். மீன் ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்குது. மசாலா நம்ம சேர்ந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதில் மசாலா நல்லா அழகாக சேர்ந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னா அதை மீனை பொரிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு நம்ம கடாயில் தாய்ச்சி இதை வச்சுட்டு தாய்ச்சி கடாய் எது வச்சுட்டு என்ன பண்ணால் எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், ஒவ்வொரு மீனாக எடுத்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீனும் நம்ம எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மீனை பாருங்கள் எவ்வளோ அழகாக பொரியுதுன்னு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீனை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நம்ம சிம்மில் வச்சு பொரிங்க. அப்படின்னா அந்த மீன் வந்து இது வந்து கருகாது. அதனால் நம்மளை சிம்மில் வச்சு பொரிங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மாற்றி போட்டு பார்த்தீங்கன்னா மீன் அழகாக பொரிஞ்சிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் எவ்வளோ அழகாக பொரிஞ்சிருக்குன்னு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம என்ன செய்யணும்னா தேவையான கார்னிஷ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாருங்கள் மீன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ அந்த மீனுடைய உள்பகுதி நம்ம பார்க்கலாம், எவ்வளோ டேஸ்ட்டாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிரித்து பார்க்காத எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்களும் இது மாதிரி மீன் ஃப்ரை வச்சு சாப்பிடுங்க. Please like, share and subscribe my channel. Thanks for.